திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் உள்ள பிரபல நகைக்கடையின் பூட்டை உடைத்து மர்ம நபர்கள் கைவரிசை காட்டியிருக்கின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பிரகாஷ் இணைப்பில் இருக்கிறார். பிரகாஷ், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
அதாவது சலோனியா, திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பகுதியில் உள்ள ஆரணி வேலூர் நெடுஞ்சாலையில் சேவூர் ஈபி நகர் பகுதியில் வந்து பெருமாள் ஜுவல்லர்ஸ் என்ற பெரிய நகைக்கடை தற்போது செயல்பட்டு வருகிறது. திமுகவை சேர்ந்த பிரமுகர் பெருமாள் என்பவருக்கு சொந்தமான இந்த நகைக்கடை வந்து நேற்று வியாபாரம் முடிந்து நேற்று இரவு கடைகளை பூட்டிவிட்டு வீடு சென்றிருந்தனர். இந்நிலையில் இன்று காலை 10 மணி அளவில் மீண்டும் நகைக்கடையை திறப்பதற்காக வந்து பார்த்தபோது கடையின் பின்பக்க கதவுகள் பூட்டுகள் உடைக்கப்பட்டு கடையில் இருந்த வெள்ளி மற்றும் தங்க நகை பொருட்களை திருடி சென்றிருப்பது தெரிய வந்தது. இது குறித்து உரிமையாளர் பெருமாள் வந்து ஆரணி போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் போலீசார் விரைந்து சென்று பார்த்ததில் பின்பக்கமாக கடையின் பின்பக்கம் சட்டர்கள் உடைக்கப்பட்டு பின்பக்கமாக வந்து வீடியோ அங்கிருந்த சிசிடிவி கேமரா அனைத்தையும் உடைத்து எரிந்துவிட்டு நகைக்கடையிலிருந்து தங்க நகைகள் மற்றும் வெள்ளி பொருட்களை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இது குறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுதாகர் அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு தற்போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுதாகர் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு நடத்தி அங்கு ஆரணி டிஎஸ்பி பாண்டீஸ்வரி தலைமையில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தற்போது இந்த கொள்ளை குறித்து தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் கைரேகை நிபுணர் தேவி மற்றும் துப்புரவு மோப்ப நாயை வரவழைக்கப்பட்டு அங்கு தீவிர பரிசோதனை திருட்டு சம்பவம் குறித்து தீவிர சோதனை நடத்தி வருகின்றனர். சலோனி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.